தென் மாவட்ட மக்களுடைய நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேசியம் தெய்வமும் எனது இரு கண்கள் என வாழ்ந்து காட்டிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மத்திய அரசை வலியுறுத்தி அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சியை அண்ணா திமுக கட்சி செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
இந்த வீடியோ பார்க்கும்போது முக்குலத்தோர் சமுதாயத்தினர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தம் அடைவானுவா. ஏன்னா அடையங்கப்பா பரவாயில்லையப்பா, மதுரை விமான நிலையத்துக்கு வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசை பரிந்துரைப்பன்னு எடப்பாடி பழனிசாமியே சொல்லிட்டாருங்க. உண்மையிலேயே அப்புறம் நான் இவர் வந்து கண்டிப்பாக பேரை வைப்பாருங்க அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர்கள் மக்கள்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அந்த முறை வெற்றி பெற வச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி அவனு எடப்பாடிக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்தினீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக அதை விட முட்டாள்தனமானது வேறு எதுவுமே இருக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி கருத்தை கூற காரணமே இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை தான். அதனால தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் இந்த எடப்பாடி மேலே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிருப்தி இருக்குது முக்குலத்தோர் சமுதாயத்தினர் மத்தியில். அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினர் சேர்ந்த சசிகலா அவர்கள், டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து நீக்கினதுனால தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிருப்தி நிலவிட்டு இருக்கு. இந்த அதிமுகவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராகவும். அதை சரி கட்டும் விதமாக தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்தை கூறியிருக்காரு. இதெல்லாம் நடைமுறைக்கு வருமா இல்லை பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த மாதிரி கருத்தை கூறியிருக்காரா அப்படின்னா அதான் கிடையாது. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கார திமுக சேர்ந்த திரு ஸ்டாலின் அவர்கள், இவர் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது பசும்பொனுக்கு வரும்போது இதே கருத்தை தான் சொன்னார். நான் வந்து வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்தேன் அப்படின்னா மதுரை விமான நிலையத்துக்கு வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பேரை வைக்க முயற்சிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கவே இல்லை. இன்ன வரைக்கும் அது கிடப்பில் தான் கிடக்கு. அதே மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்தை அந்த ஓபிஎஸ் அவர்களும் ஒரு தேர்தல் பிரச்சாரப்போ நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னா மதுரை விமான நிலையத்துக்கு வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை வந்து வைக்க முயற்சி பண்ணோன்னாரு. ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பார்த்தீங்கன்னா நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கூறியிருக்காரு, இதே மாதிரி மதுரை விமானத்துக்கு வந்து நான் வந்து வெற்றி பெற்றேன் அப்படின்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை வைப்பேன் அப்படின்ட்டு. ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து ஆட்சி முடிய தருவாயில் வட மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரை வந்து வாக்குகளை வாங்கணும், வன்னியர்களுடைய வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டிய பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அமல்படுத்தினார். ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்போ முக்குலத்தோர் பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிராக நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னு தெரியாமல் அந்த வன்னியர்களுடைய வாக்குகளை மட்டுமே குறி வச்சு இந்த மாதிரி பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடு அமல்படுத்தினார். இப்போ வந்து தென் மாவட்டங்களை வந்து இந்த முக்குலத்தோர்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டியா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரை விமானத்துக்கு இப்போ ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பேரை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நான் நாடகம் ஆடிட்டு இருக்காரு. உண்மையிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேலே உங்களுக்கு முக்குலத்தோர் சமுதாயத்து மேலே பாசம் இருந்துச்சுன்னா கள்ளர் மறவர் அகமுடையார்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தாங்களே தேவர் அரசாணை அப்படின்னு ஒன்று, அந்த அரசாணை நீங்கள் வெளியிடக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல முயற்சி பண்ணுங்களேன். கள்ளர் மறவர் அகமுடையாரெல்லாம் சேர்ந்து தேவர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ச சாதி சான்றிதழ் பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்களேன். அதெல்லாம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்தினரை பார்த்தீங்கன்னா ஏமாற்றும் விதமாக மதுரை விமானத்துக்கு வந்து நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை வைப்பானுங்கன்னு சொல்லுதா இருப்பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தினரோட வாக்குகளை பங்கெடுக்கிறதாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பதாம் தேதி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை வேறு வர இருக்குது. அதில் கலந்துக்கிட்டக்காக தான் இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தெலாம் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணுங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சா முக்குலத்தோர் சமுதாயத்தினருக்கு? ஆ முக்குலத்தோர் சமுதாயத்தினர் முன்னேற்றத்துக்காக பார்த்தீங்கன்னா ஏதாவது பாடுபட்டாலும் இந்த எடப்பாடி பழனிசாமி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெற்றி பெற வைங்க, ஜெயிக்க வைங்க, நான் ஏதோ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறாங்க இருப்பாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இந்த அதிமுக படி வீக்காக இருக்குங்க. ஒரு காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்போம்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினர் தான் அதிமுகவுக்கு ப கை கொடுத்தாங்க. ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி எப்போ வந்தாரோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல கட்சி ஆகிட்டு கவுண்டர்களோட கட்சி ஆகிட்டு அந்த கட்சியில் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தினர் பூரா பார்த்தீங்கன்னா வெளியேற்றிட்டானோ இந்த எடப்பாடி பழனிசாமி. நம்ம சசிகலா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனாங்க. கடைசியில் சசிகலா அவங்களே வெளியேற்றிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தினர் வாக்குகளை வாங்கணும் அப்படிக்காக என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க உருட்டுறானோன்ட்டு. உண்மையிலே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாம் முக்குலத்தோர் சமுதாயத்தினர்லாம் முக்குலத்தோர் சமுதாயத்தினரை பார்த்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து நீங்கள் வாக்களிங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்தந்த சமுதாயத்தினர் பிரச்சனையை அவங்க வந்து பிரதிபலிப்பாங்க. அதை விட்டு இந்த மாதிரி எடப்பாடி அறிவிச்சிட்டாரு, ஸ்டாலின் அறிவிச்சிட்டாருன்னு சொல்லி நீங்களாம் வாக்கு செலுத்தணுங்க. அப்புறம் முக்குலத்தோர் சமுதாயத்தில் எந்த பிரச்சனை நடந்தாலும் பார்த்தீங்கன்னா இவனை கண்டுக்கிட்டே மாட்டானோ ஆளுங்கட்சியானோன்னு. அப்புறம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தினர் தான் வந்து நிற்கணும். அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாம் கொஞ்சமாவது முக்குலத்தோர் சமுதாயத்தை சிந்திச்சு வாக்களிங்கப்பா. இல்லை அப்படின்னா நீங்கள் காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தும் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாம் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தினர் உரிமைக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ, யார் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கே வாக்களிங்க.